நடிகர்கள் அரசியல் பேசுவதற்கு முன் திரைப்பட தொழிலாளர் பிரச்சனையை கவனிக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், உணவு பாதுகாப்பு திட்டத்தால் சுமார் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் போலி அட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
உணவு பாதுகாப்பு திட்டத்தில் அரிசி கிடைத்திட்டு இருக்கவங்களுக்குலாம் அரிசி கிடைக்காது என்ற ஒரு தவறான தகவல். ஒருவருக்கு ஐந்து கிலோ அரிசி கிடைக்கும். நம்ம இப்பொழுது இருக்கிறதுல இருபது கிலோ அரிசி தான் கிடைக்கும். ஆனா உணவு பாதுகாப்பு திட்டத்துல ஒரு குடும்பத்துல ஆறு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முப்பது கிலோ கிடைக்கும். ஏழு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ கிடைக்கும். ஏன் இந்த அதிகரிப்பதை யாரும் இங்க பேச மறுக்கிறார்கள்? ஆனா ரெண்டு பேர் இருந்தா அவங்களுக்கு பத்து கிலோ தான் கிடைக்கும். தமிழக அரசின் சார்பில் பனிரெண்டு கிலோ கொடுக்கப்படுகிறது. அந்த ரெண்டு கிலோவின் மானியத்தை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளும்.